வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிலர் வந்து கமெண்ட்ஸில் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சினை மாடுகளை வந்து எந்த டைமுக்கு மேய்ச்சலுக்கு அனுப்புறது அப்படின்னு கேட்குறீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகள் இருக்குது. ஆனாலுமே திரும்பவும் கேட்குறதுனால இந்த பதிவு ஷேர் பண்ணுறேன். மேய்ச்சலுக்கு வந்து சினை மாடுகளை அழைச்சிட்டு போகாமல் இருக்கிறதே ரொம்ப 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 நல்லது. ஏன்னா காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. அதோட மாலை இறங்கு போகிற நேரம் இன்னுமே அதிகமாக தான் இருக்குது வெயில். சரிங்களா? ஒரு 5:30 5:45 வரைக்குமே அந்த வெப்பம் வந்து ஜாஸ்தி தான் இருக்குது, குறையவே இல்லை. ஒரு நெருப்பு நம்ம மேலே பட்டால் எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. மாடுகளுக்கு எந்த மாதிரி இருக்கும்னு யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து முடிஞ்ச அளவுக்கு மேய்ச்சலுக்கு அழைச்சிட்டு போகிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா நீங்கள் வந்து மேய்ச்சலுக்கு அழைச்சிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெயில் வந்து ஒத்துக்கவே ஒத்துக்காது. சரிங்களா? பில்லு வந்து எங்கேயாவது போட்டு வயலில் அறுத்துட்டு வந்துட்டு அதை போட்டுக்கிட்டு வீட்டில் வச்சுருங்க. தயவு செஞ்சு ஓட்டிகிட்டு போகாதீங்க. ஏன்னா வந்து பிகினர்ஸாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரிப்பீட்டடாக இந்த கொஷின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரி ஓகே பதிவிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் அப்படியே டிலே பண்ணிகிட்டே இருந்துட்டேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து முடிஞ்ச அளவுக்கு மேய்ச்சலுக்கு அழைச்சிட்டு போகாதீங்க. அதுவும் வெயிலில் ரொம்ப தூரம்லாம் அழைச்சிட்டு போகவே போகாதீங்க. இது வந்து முக்கியமாக மாட்டோட நலனுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். தயவு செஞ்சு வீட்டில் வச்சு பராமரியுங்க. வாளியில் தண்ணி அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா குளிர்ந்த நீர் கொடுங்க. அதுக்காக வந்து ஃபோர்ஸ் பண்ணி மாடுகளுக்கு அதிக தண்ணி கொடுக்காதீங்க. ஏன்னா சினை மாடு அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். ஏன்னா எப்பயுமே வந்து சினை மாடுகள் தேவைக்கேற்ப தான் எடுத்துக்கும். அதனால் அதிகமாக குடிக்காது. இதையும் கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கோங்க. கண்டினியூவாக கேட்டதுனால தான் இந்த பதிவை ஷேர் பண்ணியிருக்கேன். மேய்ச்சலுக்கு அழைச்சிட்டு போகாமல் இருந்தாலே நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பசுந்தீவனங்கள் அக்கம் பக்கத்து வயல்வெளிகளில் இருந்ததுன்னா அறுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை போடுங்க. இல்லை உங்கள் வீட்லேயே பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணுறீங்க அல்லது எங்கேயாவது வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு பசுந்தீவனங்கள் கொடுங்க. அதுதான் வந்து மாட்டோட வெப்பத்தை போக்கி ஓரளவுக்கு குளிர்ந்த தன்மையை கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank.